தினையளவு போதாச் சிறுபுள் நீர்நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு கபிலர் வந்து வள்ளுவரை புகழ்ந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு பரணர் வந்து பாராட்டியிருப்பார். உள்ளுதோறுள்ளுதோறுள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு மாங்குடி மருதனார் வந்து பாராட்டியிருப்பார். பொய்பால பொய்யேயாய்ப் போயின பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வத் திருவள்ளுவர் செய்திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து அப்படின்னு தேனீக்குடி கீரனார் வந்து புகழ்ந்திருப்பார். புத்தகம் நூறு புரட்டிக் களைப்புற்றுச் சித்தம் கலங்கித் திகைப்பது ஏன்? வித்தகன் தெய்வப் புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது? செந்தமிழ்ச் செல்வத் திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். நீதித் திருக்குறளை நெஞ்சாரத் தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு கவிமணி வந்து திருவள்ளுவரை வந்து பாராட்டியிருப்பார். இதுதான் வந்து திருக்குறளை பற்றி புகழ்ந்த கவிஞர்கள்.